சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு. புவிசார் குறியீடு அப்படின்னு சொல்லி ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு இடத்த வச்சு பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ஒரு ஊர் சொல்கிறேன். அல்வா அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எது ஞாபகம் வரும்னா திருநெல்வேலி ஞாபகம் வரும். திருநெல்வேலின்னு சொன்னால் உங்களுக்கு எது ஞாபகம் வரும்னா அல்வா ஞாபகம் வரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு. இப்போ இந்த சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு எந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிவப்பு எறும்புகளை பிடிச்சு சட்னி செய்கிற வழக்கம் எங்கே இருக்குது அப்படின்னா ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக இருக்குது. அப்போது சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு எங்கே கொடுத்துருக்காங்கன்னா ஒடிசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பகுதியில் இந்த வழக்கம் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈசல் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஈசலை பிடிச்சு காய வச்சு வறுத்து சாப்பிட்ற வழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சந்தைகள்லாம் போனீங்களா கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஈசலை வறுத்து அந்த காயத்தில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோன் மாதிரி கட்டி கொடுப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறாங்கன்னா kai chutney அப்படின்னு அழைக்கிறாங்க. இதற்கு அங்கீகாரம் அளித்து புவிசார் குறியீடு வழங்கி இருக்கிறது மத்திய அரசு. இந்த சட்னியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன இருக்குன்னா புரதம், இரும்பு, கால்சியம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் இருக்கிறதா நிரூபிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த சட்னி சாப்பிட்றதுனால மனசோர்வு, ஞாபகம் மருதி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு எறும்பு சட்னி வந்து பார்த்தீங்கன்னா போக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த சிவப்பு எறும்பு சட்னியை எப்படியும் சொல்கிறாங்கன்னா kai chutney அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த இடத்துக்கு புவிசார் குறியீடுனா ஒடிசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு சிவப்பு எறும்பு சட்னி.